அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து என்னோட ஜாதகம் தாங்க. தற்போது எனக்கு வந்து ஏஎல்பி லக்னம் சிம்மம் போயிட்டுருக்கு, இயங்கும் நட்சத்திரமாக பூரம் 2 போயிட்டுருக்கு. சரி, இப்போ ஏன் என்னோட ஜாதகத்தை வந்து நான் இப்போ ஆய்வுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோச்சார கிரகங்கள், அப்புறம் பாவத் பாவகத்தில் இயக்கக்கூடிய கிரகங்கள் அவ்வளோ பர்ஃபெக்டாக அவங்களோட வேலையில் துல்லியமாக செய்வாங்க. இதுக்கு தான் வந்து இந்த வீடியோ பதிவு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு போன மாதம் 26ஆம் தேதியிலேருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து மூக்கில் வந்து அலர்ஜி ஏற்பட்டுருச்சு. அதாவது சுவாசிக்கும் போது அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி வந்து ஒரே இருமல். அது வந்து எனக்கு வந்து எந்த ஜலதோஷம் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது, நார்மலாக இருந்தேன். சடனாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இது ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு நான் வந்து என்னோட ஜாதகத்தை நானே ஆய்வு பண்ணும்போது 26ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு என்னோட 4ஆம் பாவகத்தை யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் எப்போ வரைக்கும் ஆட்சி பண்றாரு 4ஆம் பாவகத்தை? இந்த மாதம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி 4:27 வரைக்கும் அவர் தான் ஆட்சி பண்றாரு. 26ஆம் தேதி செவ்வாய் பகவான் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட சுய ஜாதகத்தை வந்து ஏஎல்பிக்கு 10ஆம் வீடானா ரிஷபத்துல. கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் யார்? கர்மகாரகன். 10ன்னு சொல்றது தொழில் ஸ்தானம். 10ஆம் பாவத்துல இருக்கிற செவ்வாய் பகவானும் கூட இருக்கிற சனி பகவானும் என்ன பண்றாங்க, அவங்க அவங்களோட 7ஆம் பார்வையா ஏஎல்பிக்கு 4ஆம் வீட்டை பார்க்குறாங்க. சரி, கோச்சாரத்துல செவ்வாய் பகவான் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடானா பெருமகிழ்ச்சி ஸ்தானத்துல இருக்காரு. அதாவது மிதுனத்துல. 11 அப்படின்றது நான் பேரானந்தம் பெருமகிழ்ச்சி. அவர் என்ன பண்றாரு, 11ஆம் வீட்டுல இருந்து, அதாவது செவ்வாய் பகவான் 11ஆம் வீட்டுல இருந்து தன்னோட 8ஆம் பார்வையை எங்க பார்க்குறாரு? 6ஆம் வீட்டை பார்க்குறாரு. 6ன்றது என்னதுங்க? தீரக்கூடிய நோய். கோச்சாரத்துல சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 7ஆம் வீடான கும்பத்துல இருக்காரு. கோச்சார சனி இருக்கும் 7ஆம் வீடான கும்பம் வந்து 4ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீடா வரும். இது மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக வந்து நம்ம லிங்க் பண்ணோம்னா 10ன்றது என்னதுங்க? தொழில் ஸ்தானம், வேலை செய்யும் இடம். 4ன்றது என்னது? ரூம். 4ஆம் பாவத்துடன் சனி பகவான் சேரும்போது என்ன ஆயிடுதுங்க? அது வந்து ஏசி ரூம். 11 அப்படின்றது பேரானந்தம், பெருமகிழ்ச்சி. 6ன்றது தீரக்கூடிய நோய். 7ன்றது என்னதுங்க? சூழ்நிலை. இப்போ இது எல்லாத்தையும் கரெக்டாக லிங்க் பண்ணுங்களேன், அவ்வளோ துல்லியமாக பலன் வரும். லிங்க் பண்ணுவோமா?
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக கனெக்ட் பண்ணி பார்த்தா ஜாதகராகிய எனக்கு 26ஆம் தேதியிலேருந்து என்ன ஆயிடுச்சு, திடீர்னு ஒவ்வாமை அப்படின்னா ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அதாவது அலர்ஜி, சுவாசத்தில் அலர்ஜி ஏற்பட்டுருச்சு. என்ன காரணம்னு பார்த்தா, நான் வேலை செய்கிற இடத்துல என்னோட ரூம் வந்து ஏசி ரூம். அந்த ஏசி ரூமில் இருக்கிற ஃபில்டர் வந்து சுத்தம் பண்ணாமல் ஃபுல்லாக டஸ்ட் அடைஞ்சிருச்சு. அதுலேருந்து டஸ்ட்டு வந்து தூசி மூலமாக எனக்கு அலர்ஜி ஏற்பட்டுருச்சு. அலர்ஜின்னு எப்படி சொல்கிறோம்? சனி பகவானோட காரகத்துவம் என்னதுங்க? ஒவ்வாமை, அலர்ஜி ஏற்படுத்துவது ஆச்சுங்களா? அப்போ என்ன நாலாம் மாதம் சனி பகவான் தொடர்பு ஏசி ரூம், ஏசியில் டஸ்ட் அலர்ஜி இது. அதனால வந்து எனக்கு வந்து என்னன்னே தெரியாமல் திடீர்னு வந்து சுவாசத்தில் அலர்ஜி ஏற்பட்டு இருமல் வந்துருச்சு. அது எப்போ சரியாகும்னு சொன்னோம்? அட்சய லக்ன பத்தி என்ன கொடுத்துருந்தாங்க? மார்ச் மாதம் 2ஆம் தேதி 4:27 சரியாகும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 1ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க, சனிக்கிழமை அன்னைக்கு எங்கள் ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் டீம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஏசியை சுத்தம் பண்ணுறாங்க. என்னோட ரூமில் இருக்கிற ஏசி கழட்டி சுத்தம் பண்ணும்போது பார்த்தா அந்த ஃபில்டரில் அவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு, தூசி. கரெக்டாக 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நேற்று சரியாக 4:27க்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இருந்த இருமல் வந்து அப்படியே வந்து 95% கம்மியாயிடுச்சு. இப்போ சுத்தமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கம்மியாக சுத்தமாக ஜீரோ ஆயிடுச்சு. என்ன ஒரு அற்புதம் பார்த்தீங்கன்னா, ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம ஏஎல்பியில் பலன் பார்க்கும்போது ஒவ்வொரு நிகழ்வும் வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி தெளிவாக துல்லியமாக தெரியுங்க. இதன் மூலம் என்ன தெரியுதுனாங்க, கோச்சார கிரகங்கள், பாவத் பாவகத்தில் இருக்கிற கிரகங்கள் தங்கள் வேலையை கனக்கச்சிதமாக பர்ஃபெக்டாக செய்வாங்க. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அது ஏன் நடக்குது, அது எதனால வந்துச்சு போன்ற எல்லா விஷயங்களும் காரண காரியத்தோட மிக துல்லியமாக கால அளவோட அற்புதமாக தெரியுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.